அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் நாற்பத்தி ஒன்று. தாண்டவன் தலை மாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். தாண்டவன் சிவ நடனம் ஆன்மாவுகளுக்கு ஆனந்த அனுபவம் விளைவதற்கு பொருட்டே அல்லது ஆன்ம வடிவோடு விளங்கும் ஆண்டவரே தன் சச்சிதானந்த உண்மை வெளியாகிவிட பிரபஞ்சத்திலே ஐந்தொழில் செயல் மேற்கொண்டு காரியப்படுகின்றதை நடனம் தாண்டவம் என்கின்றனர். அகண்ட வெளியிலே எங்கும் தன் செயல் வெளிப்பாடை தாண்டி நடம் புரிவதைக் கண்டு அவரை தாண்டவர் என்று புனைந்து கூறியுள்ளனர். ஆடலரசே நடராசன் அம்பலத்து கூத்தன் தாண்டவராயன் என்பன எல்லாம் ஒரு பொருள் தருவனவை. ஆன்மாவாகிய அம்பலத்தில் இருந்து புரிந்து கொண்டுள்ள தாண்டவத்தில் அவ்வான்மாவை சூழ பொறுத்தே ஒவ்வொரு தேகமும் ஆக்கல் காத்தல் அழித்தல் செயல்படுகின்றது. இம்முச்செயல்கள் புறம் நிகழ காணப்படும். இம்முத்தொழிலுக்கு பின் அந்த குறிப்பிட்ட ஆன்மா மறையப்படுகிறது. பின்னர் அதன் உள்விளக்க விளைவுகளுக்கு தக்கபடி மற்றொரு வடிவாக அருள் செய்யப்படுகிறது. இப்படி முத்தொழிலும் இரு தொழிலும் ஒரு ஆன்மாவின் புறத்தும் அகத்தும் தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருந்தால் இடையூறா ஆண்டவர் தாண்டவமாக அணிந்து மொழியப்படுகின்றதாம். தலை மாலை பூண்டவன். மகா பிரபஞ்ச வெளியில் எண்ணற்ற சிற்பிரபஞ்சங்களும் உள்ளனவாம். ஒன்றுக்கும் ஓர் ஒரு பிரம்மம் இருந்து படைப்பு தொழிலை புரிகின்றதாகவும் அவன் குறிப்பிட்ட காலத்துக்கு பின் மாண்டொழிய அவனது தலையே தாண்டவர் ஏற்கின்றார் ஆகவும் இப்படி பெற்ற எத்தனையோ கோடி பிரம்மமது தலைகளெல்லாம் மாலையாக புனைந்து தாண்டவம் ஆடி கொண்டு உள்ளவராம் நமது ஆண்டவர்.
இப்பெரும் கற்பனையின் உண்மையை காண்போம். அருட்ஜோதி வெளிப்பட்டு விளங்கக்கூடிய இடம் நம் தலையாம். இதிலே அகநடு இடத்தில்தான் அனுபவப்படு அனுபவப்பட நிகழ்வதாம். கருசிஷ்டி ஆரம்பத்தில் ஒளி அணுவு வெளிப்பட்டு உருவாவதே இவ்விடமாம். இதுவே ஓங்கார மூளை என்னும் முக்குளம் அல்லது ஆங்கிலத்தில் மெடுலா அப்லாகட்டா எனப்படுவது. இதன் மீதுள்ள பகர வடிவ குழி எனப்படும். இதுவே சிவன் கரத்து திருவோடு என்பதும் ஒரு கற்பனை. இங்கே விளங்கும் நம் கடவுள் ஜோதிதான் எல்லா உலகத்தும் எவ்வவரை தலை நடுவிலும் இருந்து இயக்குவதாக அறியப்படுகின்றது உண்மையே. பிரபஞ்ச பெரும் ஜோதி சூழலில் ஒரு குறிப்பிட்ட மனித வடிவில் சிவ அனுபவம் ஏற்படும் போது அந்த சிவம் ஜோதி சூழலில் இருந்து கொண்டு தன் அருள் ஆடல் செயல் புரிந்து கொண்டு கொண்டதாக அறியலாகும். ஒவ்வொரு ஆன்ம அணு நிலையும் ஒவ்வொரு உடல் கொண்டிருந்து விட்டொழித்த பிரம்மன் தலையாக உணரும்போது அவ் ஒளி சூழலே பிரம்மனின் தலைமாலையாக விளங்கும். இதுவே தலைமாலை பூண்ட உண்மை. பிரம்மன் தலையாற்ற திருவாடாக ஏற்ற பிச்சை பெருமான் புனைவு வேறு விதம். தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவர். கடவுள் எல்லோருக்கும் எல்லாருமே தான் வாழ வகை செய்து கொண்டிருக்கிறான் என்பது உண்மையாம். ஆனால் தொழு ஏத்தி அன்பு செய்கின்றவருக்கு விசேடமாக அருள் பாலிக்கின்றார். ஆனால் அவர்களுக்கு துன்பமில்லா இன்பம் சூழுகின்றதாம். தொழு எழுத்தி அன்பு வழிபாடாகும். தீய வழிபாடோருக்கும் மர கருணையால் தண்டித்து துன்பப்படச் செய்து பின் உதவுகிறார். இது அருளாளனுடைய செயல்முறையாம். இவ்வுலகில் இப்போது பக்தி வழிபாட்டில் மிகுதியான மக்கள் அதிகம் ஈடுபட்டு தொழும் அன்பர்களாக தோற்றுகிறார்கள். அவர்கள் எல்லாம் நிறையருள் பெற்று இன்ப வாழ்விலே ஓங்குகிறார்களா என்று பார்த்தால் அப்படி காணோம். பலவாகிய துன்பங்களின் அவயத்தை அடைந்து வீண் போய் போய் வீண் போய் கொண்டுள்ளதாகத்தான் தெரிகின்றது. இது ஏன்? உண்மையிலே தொழும் அன்பர் யார் என்றால் கடவுள் ஜோதியை அகனான ஆலயத்தில் விசாரத்தால் கன்று போற்றி இன்றி அதுவாகி அங்கிருந்து அன்பு செய்து ஆறு உயிருக்கு இன்பு செய்பவரே உண்மையான தொழும் அன்பர்களாக உள்ளனர். இவர்களுக்குத்தான் ஆண்டவன் அருள் உண்மையில் அகமிருந்து உதவி கொண்டு இருப்பதோடு சூழ வந்து உதவி இன்பம் செய்து கொண்டே உள்ளாராம். இம்மாதிரி மெய் அன்பவருக்கு எவ்வகையிலும் இன்பமே சூழும் என்பது திண்ணும். வள்ளல் வள்ளலார் நிலையது அகத்தே அருட்பெரும் ஜோதியை சார்ந்து கொண்டதினால் எவ்வகையிலும் எக்காலத்திலும் அழியா சுத்த உடம்பும் சுகந்த வாழ்வையும் பெற்றுக்கொண்டார். இப்போது புரியும் தொழும் அன்பர் யார் என்பதும் அவர் பெறும் ஆண்டவர் அருள் எது என்பது நமக்கு புரிந்து கொள்ளலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி ஓராவது பாடல், தாண்டவன் தலை மாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவன் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே தாண்டவன் என்பவன் இறைவன் ஆடக்கூடிய நடனம். இதை தான் வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாருன்னா, பரம அணுக்கள் பல கோடி பண்பாய் கூடும் நாடகத்தின் கட்டம் எந்த தோற்றமுமாம்னு சொல்றார். ஆகவே அந்த இறைவன் தாண்டவம் ஆடுகிறார். இறைவன் தாண்டவம் ஆடக்கூடிய அந்த நிலையை ஆடலரசே நடராசா அம்பலத்த வானவனே என்று நம் முன்னோர்கள் சொல்றாங்க. அப்பெல்லாம் யாரு? பிரபஞ்சம், சிவன், சிவன் சக்தி, கூத்து, சீர் ஜீவகாந்தன்னு சொல்றார் வேதாத்திரி மகர்ஷி. அப்ப இறைவனே தன்னை ரசிப்பதற்காக இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் ஆட்டி வைத்து ஆடுகிற பிறவியாக இந்த பூமி பந்திலே வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஜீவனாக மனிதனை படைச்சிருக்கார். அதுக்கு முன்னாடி ஓரறிவு தாவரம், ஈரறிவு தாவரம், மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய மனிதன் இந்த இயற்கை ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆனவே நந்த வனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்று கடுவெளி சித்தர் பாடியதை போல இல்லாமல் அவர் சொல்கிற மாதிரி திருப்பி திருப்பி குழந்தை பேரை பெற்றுக்கிட்டு திருப்பியும் கல்யாணம் பண்ணி திருப்பியும் குழந்தை வம்சாவளி உற்பத்தி செய்வதற்காக மனிதன் இந்த பிறவிக்கு பூமிக்கு வரல. இறை உண்மையை இறை நாணத்தை அடையணும். அதுதான் இடைக்காட்டு சித்தர் என்ன சொல்வார், தாண்டவ கோனே தாண்டவ கோனே தாண்டவ கோனே அப்படின்னு ஒரு பாடல் போடுவார். அந்த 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 தாண்டவ கோனேன்னு ஒரு சொல்லுவார். அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த பாடல் இருக்கு பாருங்க, உண்மையை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல். ஆகவே ஏக இறைவன் இப்படியெல்லாம் இருக்கிறான். அதாவது ஒவ்வொரு தேகத்திலையும் காத்தல், ஆக்கல், அழித்தல் செய்ய முற்செயலையும் செய்யக்கூடியவன் ஏக இறைவன். அவனுக்கு தலை மாலை பூண்டவன். இந்த மகா பிரபஞ்சமான எல்லா சூழல்லையும் இருக்கு. நம்மளுக்கு அரிஜாண்டலா வெற்றிக்கலா போட்டால் ஒரு மையம் இருக்குது. அதுதான் உயிர் மையம், கருமையம், மூலாதாரம், ஜெனட்டிக் சென்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அப்போ அந்த நம்மளுடைய அந்த மூலாதாரத்திலிருந்து நம்ம உச்சந்தலைக்கு, அதாவது தாய் தந்தையர் அந்த பாட்டு வரும், வேதாத்திரி மகர்ஷி தான் பாடுவார். தந்தைதார் ஈர் உயிர் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே, அந்த ஈர் வினை உயிர்கள் அளித்த பதிவெல்லா என் சொத்தாச்சு. இந்த எல்லையில்லா பிறவியிலே வந்தவோர் உதவி குரு திருவடியின் குரு திருவடி பட்டவொடனே நமக்கு க உண்மையின் நிலையை உணர முடியும். அப்போ அந்த உண்மையின் நிலையை உணர்ந்து தான் நம்ம அந்த அரிஜாண்டலாக வெற்றிகளாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம குழந்தை பிறந்ததுலேருந்து வர வரையும் பதினாலு ஆண்டுகள் நம்மளுடைய உடல் கட்டமைக்க உருவாகுது. பதினாலு வயசுக்கு அப்புறம் என்ன ஆகுது? ஆண் பெண் இரு இருபாலுக்கும் முதுகுந்தண்டு வழியாக வந்து அந்த அந்த மூலாதாரத்தில் கருவாய்க்கும் எருவாய்க்கும் இருக்கக்கூடிய இந்த செக்ஸுவல் விட்டவல் ஃபைடு உயிர் சக்தி. அப்போ அந்த உயிர் சக்தி பதினாலு வயசு உடல் அமைப்பை கட்டமைத்த பிறகு அங்கே எத்தனிக்க முடியாமல் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் இத்தையும் ஆகுது, ஏழு தாதுவாக மாறுது. ரசமா, ரத்தமா, சதையா, கொழுப்பா, மஜ்ஜையா, சுக்கிலமா, லாஸ்டில் சுக்கிலமாக மாறுது. அப்புறம் சின்ன பஸ் பெண்கள் பதிமூணு பதினாலு வயசானவொடனே அவன் வயசுக்கு வந்துட்டான்ற, ஆண்களுக்கு அது மாதிரி சடங்குகள் இல்லை. அப்போ அந்த உயிர் சக்தியை நம்ம உச்சந்தலையிலே முதுகந்தண்டிலிருந்து இருக்கக்கூடிய உச்சந்தலையே மேலேருந்து கீழே வர்றதை கீழே இருந்து மேலே ஏற்றணும். ஏற்றி புருவ மத்தியிலே கொண்டு வந்து அதை தான் நம்ம தலையே ஒரு தெய்வம். அதான் ஃப்ராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளை. நம்ம எங்கே நம்மக்கிட்ட கேட்குறோம்? நம்மக்கிட்ட கேட்குறதே இல்லை, அடுத்தவங்ககிட்ட தான் கேட்குறோம். அதை தான் சொல்கிறாரு, தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவன். ஆண்டவன் எங்கே இருக்கிறான்? கோயிலில் இருக்கிறானா? இல்லை உனக்கு எங்கேயுமே இல்லை, உங்ககிட்டவே இருக்கிறான். இதில் தெலுங்கு பாடல் ஒரு பாடல் ஒரு பாட்டு ஒன்று நான் என் சிறு வயசில் ஒரு தாத்தா சொல்லுவார், దేవుడు ఎక్కడ ఉన్నారు దేవుడు కడుపు లోపల కాపుల ఉన్నారు. இறைவன் எங்கே இருக்கிறானா? தெய்வம் எங்கே இருக்குதான்? కడుపు లోపల కాపుల ఉన్నారాం. బయట లేదు, నువ్వు కోసమే నువ్వు உடம்புலையே உள்ளேயே இருக்கிறாருன்னு சொல்லுவார் அந்த தாத்தா. அப்போ ஏக இறைவன் நமக்குள்ளா இருக்க போகிறோம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்ன்ற சக்தியை உணர்வு நமக்குள்ள இருக்குது. எனக்கு தேவையானதை நான் கேட்டு பெறாத போது ஏக இறைவன் தாய் உள்ளத்தோடு தருவதற்கு தயாராக இருக்கிறான். நீ இறைவன் கிட்டவே கேட்காம எனக்கு இவங்க கூட சொல்லுவாங்களா, அவங்க சொல்லுவாங்களா, இவங்க புத்திமதி சொல்லுங்க அவனுக்கு. தான் செய்த தவறை உணராத மனிதன் இருக்கிற வரை அவனால் திருத்த முடியாது. தான் செய்வதை தப் தவறுகளை யார் ஒருவன் புரிந்து ஏற்றுக்கொள்கிறானோ அப்போ அவனுக்கு மன்னிப்பு உண்டு. தான் செய்த தவறு, நான் செய்ததெல்லாம் சரி சரி ஆணவத்தோடு இருக்கிறார்கள். இன்னைக்கு நேற்றைக்கு கூட ஒரு காணொலி காட்சி சமூகத்தில் சமூகத்தில் சொல்லக்கூடிய செய்திகள் எவ்வளோ வரும் கேட்ட கேவலமாக இருக்குது பாருங்க. இனிமேனு அந்த ஊரில் போஸ்ட் அடித்தா என் போஸ்ட் தான் இருக்கணும். என்னடா சட்டம், நீயே அற்ப மானிட பிறவி.
உன் உடம்புல அந்த உயிர் இல்லைன்னா நீ செத்த பிணத்துக்கு சமண்டா, உன்னையே நீ ஆட்கொண்டு கொள்கிற. இது நல்ல, நான் ஒரு கிராமத்துக்கு போனேன், அற்புதமான உணர்வு. அந்த மக்கள் பயபக்தியோடு பால்குடம் எடுத்து ஒரு தேசத்தினுடைய போராளிக்கு அபிஷேகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே உணர்வு இருக்கு. அங்கே கூட என்னை பேச வைக்க ஏக இறைவன் அமைச்சான். அங்கேயே நல்ல கருத்துக்களை, சன்மார்கிகளுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறான் பார். அதுதான் உண்மையான நிலை. நான் வணங்கக்கூடிய ஏக இறைவன் அப்படிப்பட்டவன் என்பதைத்தான் இந்த அருமையான பாடல்ல தாண்டவன் தலை மாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவன். அப்போ வள்ளல் பெருமான் சொல்ற, யார் இறைவனை நினைக்கிறார்களோ, தொழுகிறார்களோ, வணங்குகிறார்களோ, எங்க வணங்குறாங்க? தன் உள்ளத்துல. இதைத்தான் மூச்சை கவனி பேச்சை குறை. எனக்குள்ளாக சுவாசத்தை, என் மூச்சை காற்றை நான் சுவாசிக்க சுவாசிக்க, உள்வாங்க உள்வாங்க நான் இந்த பிரபஞ்சத்தின் அகத்தோடு தொடர்பு கொள்கிறேன். அப்போ அகத்தோடு நான் தொடர்பு கொள்ளுகிற போது என்னுடைய வார்த்தை, எண்ணம், சொல், செயல் எல்லாம் அற்புதத்தை கொடுக்கும். அதை தான் நம்மளுடைய வள்ளல் பெருமான் பாடுறார். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமேன்னு பாடுறார். ஆகவே இந்த அற்புதமான தாண்டவன் தலை மாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவன் என்ற அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பதினாலாவது நாற்பத்தி சாரி மன்னிக்கவும் நாற்பத்தி ஓராவது பாடலை யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு ஒன்றி கலந்து உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் பரப்ப விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.